வணக்கம் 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 ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். வாஜாரே வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வேண்டுமான தெய்வத்தை எல்லாம் வணங்கி வேண்டி ஆகிவிட்டது.
ஆமா,
இது அண்டம்பள்ளம் நகரத்தில் இரண்டாவது இரவாகவே நாடகம் இல்லையா?
நாடகம் அது மாரியம்மனுக்கு.
யாருக்காக நாடகம்? அண்ணா நகரா? சாரி, அண்டம்பள்ளத்திலே ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய அண்ணா நகர்.
அண்ணா நகர்
அண்ணா நகர்ல இன்னைக்கு இரண்டாவது இரவா நாடகம்.
இரண்டாவது கூத்து
யாருக்காக நாடகம்?
நான் தான் அண்ணா நகர் அதை விட மாட்டேன்றாங்க.
அது மாரியம்மனுக்கு.
மாரியம்மனுக்காக நாடகம்.
ஆமா
நாடகம் ஆட வந்துட்டோம்.
ஆமா.
நீ என்ன ஊர்ல இருந்து வர?
ஓ, நான் காங்கினூர்ல இருந்து வந்திருக்கிறேன்.
எதுக்காக வந்த நீ?
வயிற்று பிழப்புக்கு தான்,
எதுக்கு வந்த?
வயிற்று பிழப்பு தாங்க வந்திருக்கா அண்ணா நகர்.
நீ மட்டும் வரல, பதினாறு பேர் ஆட்டக்கார அனைவரும் நம்ம வைத்த பிழப்புக்காக இந்த அண்ணா நகர் மாரியம்மன் மாரியம்மனுடைய புண்ணியத்தலங்க வந்திருக்கிறோம்.
ஆமா ஆமா. ஆ, மாரியாத்தால நம்பி வந்திருக்கிறேன்.
அவளை நம்பி சாப்பிட வந்துக்கிறோம்.
ஆ, வயிற்றுக்கு சாப்பாடு வந்துக்கிறேன்.
இன்னைக்கு ரெண்டு நாளா அவ கிருபையில தான் சாப்பிடுறோம் இல்லையா?
ஆமா ஆமா. கால் கூட அதான் சாப்பாடு பரிமாறலாம்.
கருமாரியம்மன் கருமாரியம்மன். ஆமா. அப்படி இருந்தாலும் அதுதான் சொல்லுவாங்க இந்த ஆத்தாளோட பெருமைய.
ஆ, என்ன எப்படி?
எப்படி வயிற்று பிழப்புக்கு கூத்தாட வந்துட்டோம் எங்களாத்த மகம் மாறி சேத்திரம் ஊர் ஊரா தோத்திரம் செய்கூரம் கார்த்தியனை ஆதரி அம்மா
ஆ
சார் இப்போ பக்கத்தில் எங்கனா நினச்சினா கூட போவீங்களா?
கார்த்தியனை ஆதரி
ஆனந்தலே அந்த மாதிரி பக்கத்தில் எங்கனா நினச்சினா கூட போவீங்களா?
எங்களாத்த மகம் மாறி.
ம் ஏகடாக்குதுடா கருமா. என்ன பண்ணோம் அந்த காணிக்குதுல்ல அங்கே போய் பாட்டு நல்லா இருக்கும்.
நம்ம பதினாறு பேரும் இந்த ஊர் கருமாரி அம்மனை நம்பி சாப்பிட வந்து வயிற்று பிழப்புக்காக வந்துக்கிறோம் இல்லையா?
ஆ வயிற்று பிழைப்புக்கோசம் வந்துக்கிறோம். ஆ
அந்த ஆத்தால எப்படி வணங்கினால் அவ நமக்கு காட்சி கொடுப்பா, நல்ல அருளை கொடுப்பா தெரியுமா?
ஆ எப்படி?
எப்படி வணங்கணும்?
ஓ
ஆவி போகும் பாவி கூவி அழை கூறேன் உந்தனாலயம் கேட்கலையா? என் மாயத்திரை நீக்கி சேயனையாயிரம் கண்ணாலே பார்க்கலையா? உந்தன் கண்ணாலே பார்க்கலையா? எங்களாத்த மகம் மாறி நம்ம ஆவி போற அளவுக்கு கத்தி கத்தி அந்த ஆத்தாளை அழைத்தால்
வா வா என்று ஆவி பொருளுக்கு கத்திரால வருவா.
வர்றா. அவளுடைய அருள் வேணும்னா அவளே கதி என்று நம்ம ஆவி போற அளவுக்கு கத்தி கத்தி ஆத்தா உன்னை விட வேறு கதி இல்லை,
ஆமா. ஆத்தா மாரியாத்தா, ஆத்தா மாரியாத்தா,
நீயே கதி என்று அவரை சரணடைந்தால் நமக்கு நல்ல அருளை நல்ல காட்சி கொடுப்பா.
ஆமா ஆமா
அந்த ஆமா, நமக்கு இருப்பது ரெண்டு கண்ணு.
ஆமா.
அந்த ஆத்தாளுக்கு எத்தனை கண்ணு தெரியுமா?
எத்தனை கண்ணு?
ஆயிரம் கண்ணு அவளுக்கு.
ஆயிரம் கண்ணு.
ஆமா, அந்த ஆயிரம் கண்ணால நம்ம பார்க்க தேவையில்லை.
ஆயிரம் கண்ணுடைய தேவை கிடையாது.
ஒரே ஒரு கடைக்கண் பார்வை பார்த்தால் நம்முடைய வாழ்க்கை என்ன ஆகும் தெரியுமா?
பார்த்தால் என்ன ஆகும்?
தம்பி, பார்த்துட்டால் ஈரேழு ஜென்மங்கள் செய்திட்ட என் பாவம் பறந்தோடும்.
ஓ
பாக்கியம் பதினாறு செல்வங்கள் வந்தெந்தன் வாழ்வு நலம் கூடும், சுக வாழ்வு நலம் கூடும். எங்களாத்தா கருமாரி. அந்த ஆயிரம் கண்ணால ஒரு கணக்கன் பார்வை பார்த்தா நம்ம செய்த பாவம் எல்லாம் தொலைந்து புண்ணியம் வந்து சேருமா.
பார்த்தா தொலைந்து புண்ணியம் வந்து தேடும்.
செல்வங்கள் பதினாறு வகையான செல்வம், பதினாறும் பேரும் பெற்று சுகவாழ்வு கொடுப்பாள் அந்த ஆத்தா இல்லையா?
ஆமா ஆத்தா. ஆ ஆ
ஆனா இந்த ஆத்தாவுக்கு உகந்த மாசம்னு சொன்னா அது எந்த மாசம், எந்த நாள்?
ஓ ஆடி மாசம், ஆ வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை.
ஆ
அப்ப அந்த நாள்ல அந்த ஆத்தாளுக்கு என்ன நடக்கு தெரியுமா?
என்ன நடக்குது?
கூடிடுவார் மக்கள் ஆடி மாதம் வெள்ளி, அங்க வீதியில் தேர் ஓடுதே. உன்னை கும்பிட்டு குல தெய்வம் பொங்கல் இட்டு உன்னை கோவிந்தங்கள் போடுதே, அம்மா கோவிந்தங்கள் போடுதே. எங்கள் ஆத்தா மகமாரி. அப்ப ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை உகந்த நாள்.
ஆ உகந்த நாள் ஆத்தாளுக்கு.
மக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து தேர் திருவிழாவை செய்து அம்மனை வீதி உலா கொண்டு வந்து சன்னதியில அமர்த்தி விட்டு அவளை எப்படி கூப்பிடுறாங்க?
ஆ ஆமா ஆமா. எப்படி கூப்பிடுறாங்க?
கோவிந்தா
அம்மா மாரியாத்துல கூடுறோம் கோயிந்தா கோயிந்தா. எனக்கு ஒரு சந்தேகம் தான்.
கேளு கேளு.
இப்ப ஐயப்பனுக்கு மாலை போடுறேன்னா இப்ப ஐயப்பனுக்கு கூட மாரியத்துல கூப்பிடுறான், சாமியே சரணம் ஐயப்பான்றான்.
ஆமா, இல்ல ஆ சரணம் ஐயப்பா.
அங்க கூப்பிடுறா ஐயப்பனுக்கு கூப்பிடுறா. இப்ப பகவான் கோயிலுக்கு போய் பாரு, கோயிந்தா கோவிந்தான்றான்.
ம்
அது பகவான் ஏழுமலையான். இந்த மாரியத்தல மட்டும்
மாரியம்மனை கும்பிடும் போது கோவிந்தா போடுறாங்களே, அது ஏன் தம்பி?
என்ன காரணம் கேக்குறேன்.
ஏன் தெரியுமா? மாரியம்மனை கொண்டு வந்து அந்த மாரியம்மனுக்கும் அந்த பகவானுக்கும் என்னதான் தொடர்பு, என்னதான் உறவு முறை, அப்படின்னா என்ன உறவு தெரியுமா?
என்ன முறை, என்ன அதெல்லாம் கேக்குறேங்க. என்ன வருவ?
பொங்குங்கடல் மீது தங்கி விளையாடும் அந்த ரங்கநாதன் சோதரி, உன்னை சங்கீதம் பாடிட மைந்தன் தாங்கள் சேகர் வந்து என்னை ஆதரி, நீ வந்து என்னை ஆதரி.
ஏய்
எங்கள் ஆத்தா மகம்
அஞ்சு சூற
அந்த ஆத்தாளோட சொந்த அண்ணன் தான் பகவான்.
ஓ பகவான்
மும்மூர்த்தி தேவர்களும் இந்த ஆத்தா விட்டு வேலைக்காரங்களும்.
வர்ற
இந்த ஆத்தா செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடியவங்களும் மும்மூர்த்தி தேவர்களும் இல்லையா?
மும்மூர்த்தி தேவர்
இந்த ஆத்தா அத நேம நிஷ்டை பூஜையில் இருக்கும் பொழுது அவளால இறங்கி வந்து பக்தருடைய குறை தீர்க்க முடியாது இல்லையா?
முடியாது
அப்ப உக்கிரமா இருப்பா.
ஆமா.
அந்த நேரத்துல கோவிந்தா போடும்போது தங்கையோட பக்தருக்காக மனமிறங்கி தங்கைக்காக அண்ணன் வந்து தங்கையோட பக்தருடைய குறையை தீர்த்து வைப்பாராம்.
மனம் இறங்கி ஓ அதனால கோயிலா போறதா?
அதனாலதான் கோவிந்தா கோவிந்தான்னு கோவிந்தா போடுறது.
நான் கூட ஏழா குடலி கொல்லிக்கும் மா மாரியத்துல கூட கோயில கூப்பிடுறானுங்கிறான்.
அப்பேற்பட்ட பெருமைகளை படைத்த உலக ரட்சிகா விளங்கக்கூடிய கருமாரி அம்மன் இல்லையா?
ஆமா
அந்த அம்மனுக்காக வேண்டி ஊர் பொதுமக்கள் சாக்கை என்று சொல்லக்கூடிய கூழ் வார்த்து தேர் திருவிழாவை செய்து இரண்டிரவு நாடகம் சென்ற இரவு போக இன்று இரண்டாவது இரவு.
பர்த்தி செய்து ஆமா இரண்டாவது இரவு கூத்து.
இன்னைக்கு என்ன நாடகம் நடத்த போறோம்?
ஓ பயங்கர சூரன்
என்னடா நடத்த போறோம்? ம் ரெண்டா
யாரு சண்டை கூடாதுன்னு விளாடுறது யாரு யாரு?
உனக்கு தான் கொடுத்தாங்க. அவர் பேர் தெரியலையா?
Ex military Krishnamurthy.
Ex military man Krishnamurthy என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் நம்ம ஜமாவில் இருக்கக்கூடிய பின்னணி பின் இசைக்காக இல்லையா?
ஆ ஆ ஓ
மிருதங்காருங்க உடஞ்சமடை மிருதங்க கோடையிட மிருதங்க சக்கரவர்த்தி ராஜா அண்ணனுக்காக வேண்டி
உடஞ்ச மாட்ட ராஜாவுக்காக
ஆ ஆ
ஐம்பது ரூபாய் கொடுத்திருக்கிறார். அண்ணன் குடும்பத்திலே எம்பெருமான் பங்கிருந்து ஒன்று கொடுக்க மற்றொன்று மலை போல வளர வேண்டும் என அப்படின்னு பிரார்த்திக்கிறோம்.
சுகாஜயம்.
அப்ப இன்னைக்கு என்ன நாடகம் நடத்த போறோம்?
அதே கிருஷ்ணமூர்த்தியாக அண்ணனாகப்பட்டவர் எனக்கு சன்மானமாக வாரி வழங்கி இருக்கிறார் இருபது ரூபாய்.
உனக்கு கொடுத்துக்கிறாரா? சரி.
அவர் உலகத்தில் அம்மன் அவரை கொடுத்த தங்கி பட்டு பெற்ற வாழ்புறம் இங்கே அவர் செய்யும் தொழில் வாங்கி வாங்கி வர ஸ்தான கற்பம்.
ம் ஆ ஆ
இந்த கெட்டிக்கார பையனுக்கு காசு கொடுத்து கூத்த கெடுக்காதீங்க.
ஆமாமா, யாரு கொடுத்துறாதுங்க.
அப்ப என்ன நாடகம் நடத்த போறோம்?
என்ன
இதிகாச காவியத்திலே இரண்டாவது பாகமா விளங்கக்கூடிய ராமாயணம் ஒன்று, இரண்டாவது மகாபாரதம்.
கூடிய ஒன்று மகாபாரதம்.
மகாபாரத காவியத்திலே ஒரு புண்ணியமான சரித்திரம். என்ன நாடகம்?
என்ன நாடகம்? ஓ,
தர்மர் ராஜசூய யாகம் என்னும்
தருமர் ராஜசூய யாகம் என்னும்
சிசுபாலன் சராசந்தன் வதை.
சிசுபால சராசந்தன் வதை.
ஆமா, எப்படி?
ஊரார் விருப்பத்தின்படி.
ஆமாண்டா. தர்மர் ராஜசூய யாகம் என்னும் சராசந்தன் சிசுபாலன் வதை என்னும்
சராசந்தன் சிசுபால வதை என்னும்
இந்த நாடகத்தை நடத்த முன் வந்துள்ளோம் இல்லையா?
ஆமா,
இந்த நாடகத்துல எந்த விதமான குற்றம் குறை என்பது ஏற்படலாம், ஏற்படாமலும் போகலாம்.
ஏற்படலாம், போகலாம்.
தவறு என்பது நாங்கள் செய்துவிட்டால் எங்கள் அனைவரும் உங்கள் வீட்டு பிள்ளையாகவே பாவித்து விடிய வரைக்கும் அமைதியாக இந்த நாடகத்தை கண்டுகளித்து நல்ல ஆசீர்வாதத்தை கொடுக்குமாறு இரு கரம் கூப்பி சிரமந்தாத்தி நாடகத்திலே கதாநாயகனாக விளங்கக்கூடிய
செய்துவிட்டால் பாவித்து ஆமா பணிவார்ந்த வணக்கம். பின்னாடி பேசாத
இந்திர பிரசத்தை ஆண்டு வரக்கூடிய தர்மராஜு தர்பார் அன்னவரால் கதை தொடரும்.
ஆண்டவர் கூடிய அது தர்மராஜ தர்பார் அவரால் கதை தொடரும். சாத்து கதவா.